இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், தமிழ் சினிமாவில் வித்தியாச வித்தியாசமான திரைக்கதையில் ரசிகர்களை கவர்ந்தவர் கார்த்திக் சுப்புராஜ். இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து இயக்கியிருந்த பேட்ட திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த படத்தை தொடர்ந்து கார்த்திக் சுப்புராஜ் யாரை இயக்குவார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருந்த நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினியை தொடர்ந்து கார்த்திக் சுப்புராஜ் நடிகர் தனுஷ் நடிக்க உள்ள படத்தை தான் இயக்க இருந்தார். பேட்ட படத்திற்கு முன்பாகவே இவர்களின் கூட்டணி உறுதியாகி விட்டதாகவும் ரஜினியை இயக்கும் வாய்ப்பு கிடைத்ததால் இந்த படத்தை கிடப்பில் போட்டிருந்ததாகவும் இதற்கு தனுஷு சம்மதம் கூறி இருந்ததாகவும் கார்த்திக் சுப்புராஜ் பேட்டி ஒன்றில் அளித்திருந்தார். இந்த படத்தை ஆரம்பத்தில் திட்டமிட்டபடியே ஒயிட் not studio நிறுவனம் தயாரிக்க இருப்பதும் அறிந்த ஒன்று. இதனையடுத்து பேட்ட படம் முடிந்த நிலையில் தற்போது தனுஷ் படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்குவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மீண்டும் ரஜினிகாந்த் கார்த்திக் சுப்புராஜிற்கு கால்ஷீட் கொடுத்து விட்டதாக தகவல்கள் வெளியாகின்றன. தற்போது ரஜினிகாந்த் அவர்கள் முருகதாஸ் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த படம் முடிஞ்ச பிறகு கார்த்திக் சுப்புராஜோட படத்துல நடிக்க இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதனால தனுஷ் கார்த்திக் சுப்புராஜோட படம் என்னவாகும் என்று தனுஷ் ரசிகர்கள்லாம் குழப்பத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தகவல்கள் தான் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல்கள் தெரிஞ்சோடனே ரஜினி ரசிகர்களும் சரி தனுஷ் ரசிகர்களும் சரி கொஞ்சம் அப்செட்ல இருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா தனுஷ் ரசிகர்கள் எல்லாம் அடுத்த படம் கார்த்திக் சுப்புராஜோட வரும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அது வராம ரஜினி சாரோட வருது. ரஜினி ரசிகர்கள் ஏன் அப்செட்ல இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அவர் முழு நேர அரசியலில் ஈடுபடுவார்னு நினைச்சாங்க. ஆனா அது இல்லாம இப்ப அடுத்த படத்துல கார்த்திக் சுப்புராஜோட நடிக்க போறாருன்னு தெரிஞ்சோடனே கொஞ்சம் அப்செட்ல இருக்காங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.